வாங்க, இன்னைக்கு நாம பேச போறது வெறும் பாலிசி பத்தின ஒரு அலசல் கிடையாது. இது ஒரு ஆஸ்பத்திரி படுக்கையில ஒரு தனிப்பட்ட அனுபவத்திலிருந்து பிறந்த ஒரு ஆழமான மனித கேள்வி. யோசிச்சு பாருங்க, ஒரு தேசத்தோட சிஸ்டம்ஸ்லாம் டெக்னிக்கலா ரொம்ப சக்தி வாய்ந்ததா மாறி, ஆனா அதோட தார்மீக உணர்வு சோர்வடைஞ்சு போனா என்னாகும்? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த ஒரு பார்வை, இதுதான் நம்மளோட மொத்த உரையாடலுக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி. ஒரு நாட்டோட ஹெல்த் கேர் சிஸ்டத்தை ஏதோ புள்ளி விவரமா பார்க்காம ஒரு தனிப்பட்ட மனுஷனோட கண்ணோட்டத்துல அது கண்ணு முன்னாடி நடக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம்.
இதுதான் இந்த முழு ஆய்வோட மையப்புள்ளி. நாம கேக்குற முக்கியமான கேள்வி இதுதான். இது ஒரு குற்றச்சாட்டு இல்ல, ஆனா நீண்ட இரவுகள்ல சோர்வடைஞ்ச கண்களோட கவனிச்சதிலிருந்து எழுந்த ஒரு கேள்வி. நம்ம டாக்டர்ஸ டெக்னிக்கலா ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்கிட்டோம், ஆனா அதே சமயத்துல அவங்களோட மனிதாபிமானத்தை சோர்வடைய வச்சிட்டோமா?
சரி, முதல் கட்டமா நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அது என்னன்னா, நம்பவே முடியாத அளவுக்கு இருக்கிற டெக்னிக்கல் திறமைக்கும் அதே துறையில வளர்ந்துட்டே வர்ற ஒரு விதமான உணர்ச்சி ரீதியான இடைவெளிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய முரண்பாடு.
இத பாருங்களேன், ஒரு பக்கம் பார்த்தா அவங்களோட திறமை மலைக்க வைக்குது. கை கொஞ்சம் கூட நடுங்காது, நோய் என்னன்னு மின்னல் வேகத்துல கண்டுபிடிப்பாங்க. ஆனா இதுக்காக நாம குடுக்கற விலை என்ன? இன்னொரு பக்கம் பாருங்க, இதயம் எங்கேயோ தூரமா போயிடுது. டாக்டர் பேஷண்ட் உறவு வெறும் வியாபாரம் மாதிரி ஆயிடுது. நோயாளி வெறும் ஒரு கேஸ் நம்பராவும் அவரோட குடும்பம் ஒரு தொந்தரவாவும் பார்க்கப்படுது.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, ஓயாம சண்டை நடந்துட்டே இருக்கிற ஒரு போர்ல அங்க இருக்கிற ஒரு சிப்பாய் கொஞ்சம் கடினமா நடந்துகிட்டா அதுக்காக அவரை மட்டும் நாம குறை சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் இந்த துறையில இருக்கிறவங்க மேல இருக்கிற பிரஷரும். அவங்க சோர்வடையறத புரிஞ்சுக்க முடியுது, ஆனா அதை நியாயப்படுத்த முடியுமா?
இங்கதான் நாம ஒரு முக்கியமான கோட்டை வரையணும். அவங்களோட கஷ்டம் புரியுதுதான், அது அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு நமக்கு விளக்குது. ஆனா அந்த கஷ்டம் அவங்க செய்யற தப்ப சரியாக்கிடாது இல்லையா? அந்த வலிய வல்லரபிளா இருக்கிற நோயாளிகள் மேல சுமத்துறதை ஏத்துக்க முடியாது.
இப்படி ஒரு சிஸ்டம்ல மாட்டிட்ட ஒரு ப்ரொஃபஷனலுக்கு முன்னாடி மூணே வழிதான் இருக்கு. ஒன்னு, இந்த சிஸ்டத்தை மாத்த போராடணும். ரெண்டு, இந்த சிஸ்டத்தை விட்டே வெளியே போயிடணும். ஆனா மூணாவது ஒரு வழி இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப அபாயகரமானது. அதே சிஸ்டம்ல இருந்துகிட்டு அதை வெறுத்துக்கிட்டே மத்த திறமையான ஆளுங்க உள்ள வராம தடுக்கிறது.
சரி, இப்போ பிரச்சனை தனிப்பட்ட நிபுணர்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கா? இல்ல, இந்த கலாச்சாரம் உருவாகிறதுக்கு ஒரு அமைப்பு ரீதியான காரணம் இருக்கு. அதுதான் வாய்ப்புகளை செயற்கையா பற்றாக்குறையா வச்சிருக்கிறது.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 3000. இது ஒரு வருஷத்துல மிகச் சிறந்த தகுதியோட வர மாணவர்களோட எண்ணிக்கை, டாப் பெர்ஃபார்மர்ஸ்.
ஆனா இந்த 3000 பேருக்கும் எவ்ளோ மெடிக்கல் காலேஜ் சீட் இருக்கு தெரியுமா? வெறும் 300. இந்த வித்தியாசத்தை பாருங்க, 10ல் ஒரு பங்கு தான். அப்போ மீதி இருக்கிற 2700 திறமையான மாணவர்களோட நிலைமை? அவங்க தகுதி இல்லாதவங்க இல்ல, ஆனா சிஸ்டம் அவங்கள நிராகரிக்குது. ஏன்னா உள்ள போறதுக்கான வாசல் ரொம்பவே குறுகலா இருக்கு. எவ்வளவு பெரிய திறமை வீணடிக்கப்படுது பாருங்க.
இதத்தான் நியூமெரிக்கல் ஆக்சிடென்ட் சொல்றாங்க. அதாவது உங்க திறமையை விட நீங்க எந்த வருஷம் பரீட்சை எழுதுனீங்க என்ற அதிர்ஷ்டம் தான் உங்க வாழ்க்கைய தீர்மானிக்குது. சில வருஷங்கள்ல மிக சிறந்தவங்களே வெளியே தள்ளப்படுறாங்க. சில சமயங்கள்ல பற்றாக்குறையால சுமாரானவங்க கூட உள்ள வந்துடுறாங்க. இது நியாயமா?
இப்போ நாம இந்த விவாதத்தோட ஒரு முக்கியமான ஒரு மைய முரண்பாட்டுக்கு வரோம். ஒரு வேலை இவ்ளோ பெரிய சுமையா இருக்குன்னு சொல்லப்பட்டா அது ஏன் இவ்ளோ கடுமையா பாதுகாக்கணும்?
இந்த கேள்வியை நாம நேரடியாவே கேட்போம். ஒரு பக்கம் இந்த வேலையால நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் மத்தவங்க யாரும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு வாசல இறுக்கமா மூடி வச்சிருக்காங்க. இது ரெண்டும் எப்படி ஒன்னா சேர்த்து பாக்குறது? அவங்க சொல்ற புகாரையெல்லாம் கேட்டா வேலை தாங்க முடியல, சம்பளம் பத்தல, மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரே சுரண்டல், இப்படி நிறைய சொல்றாங்க. சரி, அப்போ ஏன் மத்தவங்கள உள்ள விட்டு இந்த சுமையை பகிர்ந்துக்க கூடாது?
அப்போதான் நமக்கு ஒன்னு புரியுது. இங்க உண்மையான சண்டையே இந்த பற்றாக்குறைய நம்ம கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறத பத்தி தான். பற்றாக்குறைய பாதுகாக்கிறது மூலமா அந்த துறை மேல இருக்கிற தங்களோட அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் அவங்க பாதுகாத்துக்கறாங்க.
சரி, பிரச்சனை புரிஞ்சிடுச்சு. இதுக்கு தீர்வு என்ன? எப்படி இதுக்கு ஒரு தார்மீக பாதுகாப்பு பூட்ட போடலாம்? இந்த வாசகம் ரொம்ப முக்கியமானது. நெறிமுறைகள் இல்லாத கல்வி, பாதுகாப்பு பூட்டு இல்லாத ஆயுதம். அதாவது உங்ககிட்ட எவ்ளோ பெரிய திறமை இருந்தாலும் அதை சரியான வழியில பயன்படுத்த மனசாட்சி இல்லேனா அது ரொம்ப ஆபத்தானது. கைக்கு திறமை மட்டும் பத்தாது, அதுக்கு ஒரு கட்டுப்பாடும் தேவை.
அப்போ இந்த அமைப்பை சரி செய்ய என்ன செய்யலாம்? இதோ ஒரு 6 படி திட்டம். கல்வி வாய்ப்புகளை அதிகப்படுத்தணும். முறையான மேற்பார்வையோட தனியார் பல்கலைக்கழகங்களை அனுமதிக்கணும். தொழிற்சங்கங்களோட அதிகாரத்தை குறைக்கணும். குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு முறை நெறிமுறை சான்றிதழை கட்டாயமாக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டலோட தரத்தை அது நோயாளியோட கண்ணியத்தை எப்படி காப்பாத்துதுங்கிறத வச்சு அளவிடணும். மன அழுத்தத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஆனா அதுக்காக மனிதாபிமானமற்ற செயல்களை சாதாரணம்னு கடந்து போகக்கூடாது.
எவ்வளவு பெரிய பாலிசி பத்தி பேசினாலும் கடைசியில நாம எங்க வந்து நிக்கணும் தெரியுமா? எல்லாமே முக்கியத்துவம் பெறுகிற அந்த ஒரு இடத்துக்கு, அந்த மனித யதார்த்தத்துக்கு நாம திரும்ப வருவோம்.
இந்த வாசகர் ரொம்ப தெளிவா சொல்லுது, எந்த ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டமோட வெற்றியோ தோல்வியோ கடைசியில அந்த அமைதியான நோயாளியோட படுக்கையறையில தான் அளவிடப்படுது. ரெண்டு மனுஷங்களுக்கு இடையில நடக்கிற அந்த ஒரு தருணத்துல தான் அதோட உண்மையான மதிப்பு தெரிய வரும்.
கடைசியில ஒரு நோயாளி மனசுல கேக்குற ஒரே கேள்வி இதுதான். என் முன்னாடி நிக்கிற இந்த மனுஷன் என்ன ஒரு மனுஷனா நடத்துவாரா இல்லையா? அவர் என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல எவ்ளோ மார்க் வாங்கினாருங்கிறது முக்கியம் இல்ல. இந்த ஒரு கேள்விக்கு நம்ம சிஸ்டம் சரியா பதில் சொல்லலைன்னா மத்த எந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் அர்த்தமே இல்லாம போயிடும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?